Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அட்சய திருதி நாளன்னைக்கு மறந்தும் வீட்டில் இதெல்லாம் செய்து விடாதீர்கள் அப்படின்னு நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, அட்சய திருதி நாளில் நாம் எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா அட்சய திருதி நாள் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு நம்ம எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அது பல மடங்கு பெருகி வரும் அப்படின்றது ஒரு ஐதீகமே இருக்குங்க. அதனால் அந்த நாளில் நாம் எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் நாம் செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் ரொம்ப தெள்ள தெளிவாக நாம் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சித்திரை மாத வளர்ப்பிறையில் வரும் மூன்றாவது திதியை அட்சய திருதி நாளாக நாம் கொண்டாடுறோம். அட்சய திருதியை என்பது குறைவில்லாத பலன்களை தரக்கூடிய அற்புத ஒரு நாளாகும். அட்சய திருதியை அன்று எந்தெந்த விஷயங்களை செய்தால் அதிர்ஷ்டம் செல்வ வளம் பெருகும் என்பதை செய்வதில்தான் பெரும்பாலானவர்கள் ஆர்வம் காட்டுகிறார்களே தவிர, எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது, எந்தெந்த காரியங்களை செய்தால் துரதிர்ஷ்டம் தேடி வரும் என்பதை தெரிந்து கொள்வதற்கும் அவற்றை கடைபிடிப்பதற்கும் தவறிவிடுகிறார்கள். இந்துக்களின் மிக முக்கியமான புனிதமான பாரம்பரிய வழிபாட்டு நாளாக கருதப்படுவது அட்சய திருதியை நாளாகும். அட்சய திருதியை என்பது செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியையும் மகாலட்சுமியையும் வீட்டிற்கும் வரவேற்கும் ஒரு நல்ல நாளாகும். இது அளவில்லாத செல்வத்தை பெறுவதற்கான முக்கிய நாளாக கருதப்படுவதால் இந்த நாளில் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுவது சிறப்புக்குரியதாகும். இந்த நாளில் விரதம் இருப்பது, தான தர்மங்கள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, யாகங்கள் செய்வது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, புதிய தொழில்கள் துவங்குவது, திருமணம் செய்வது உள்ளிட்டவைகள் சிறப்பான பலன்களை தரும் என்பது ஒரு முக்கியமான விஷயங்க. அட்சய திருதியை என்பது பெண்களுக்கு ஏற்ற சிறப்பான நாளாகும். அது எப்படி? இந்த நாளில்தான் பெண்கள் தங்களின் கணவரின் அதிர்ஷ்டம் மற்றும் சிறப்பான வாழ்க்கைக்காக வேண்டிக் கொள்கிறார்கள். அட்சய திருதியை நாளில்தான் திரௌபதி கிருஷ்ண பகவானை வேண்டி அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரத்தை பெற்று பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும்போது அவர்களின் பசியை போக்கியதாக புராணங்கள் சொல்கின்றன. இது பரசுராமரின் அவதார தினம் என்பதாலும் இது திருமால் வழிபாட்டிற்கு ஏற்ற மிக முக்கியமான ஒரு நாளுங்க. இந்த நாளில் நம்முடைய வீட்டிலும் செல்வம் பெருக என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் வாங்க வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எவற்றையெல்லாம் மறந்தும் கூட செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இவற்றை செய்வதால் துரதிர்ஷ்டம் தேடி வரும் என்று எச்சரிக்கப்படுகிறது. அதனால் அட்சய திருதியை நாளில் இது போன்ற சில விஷயங்களை செய்யாமல் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவதால் வாழ்வில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் தங்கம் போன்ற ஆபரணங்கள் வாங்குவது சிறப்பு.
இந்த நாள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அற்புதமான நாள் என்பதால் புதிய தொழில், வியாபாரம் ஆகியவற்றை துவங்கலாம். வாகனங்கள், வீடு போன்ற புதிய சொத்துக்களை வாங்கலாம். அட்சய திருதி அன்று ரியல் எஸ்டேட், வியாபாரம் உள்ளிட்டவற்றில் புதிய முதலீடு செய்யலாம். இது அதிர்ஷ்டத்தை நமக்கு தேடித்தரும். புதிய பொருட்கள் எதுவும் வாங்க முடியாதவர்கள் தெய்வ வழிபாடு, தியானம், மந்திர ஜபம், யாகம் போன்றவற்றில் ஈடுபடலாம். இது நம்முடைய ஆன்மீக பலத்தை அதிகரிக்கச் செய்து தெய்வ அருளை பெற்றுத்தரும். இந்த நாளில் மகாலட்சுமி மற்றும் பெருமாளுக்கு பூண்டு மற்றும் வெங்காயம் சேர்க்காத சாத்வீகமான உணவுகளை மட்டுமே நைவேத்தியமாக படைத்து நாமும் உண்ண வேண்டும். அட்சய திருதி அன்று செய்யக்கூடாதவை எவை என்று இப்போ நம்ம பார்க்கலாங்க. அட்சய திருதியை அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாகும். அதனால் இந்த நாளில் வீட்டின் எந்த ஒரு அறையையும் இருட்டாக இருக்கும்படி வைத்திருக்கவே கூடாதுங்க. வீட்டில் உள்ள அனைத்து அறைகளும் வெளிச்சம் நிறைந்ததாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அட்சய திருதியை அன்று மகாலட்சுமியையும் விநாயகரையும் தனித்தனியாக வழிபடக்கூடாது. இந்த இரு தெய்வங்களையும் ஒன்றாக வைத்து வழிபட்டால் மட்டுமே செல்வ வளம் நமக்கு கிடைக்குங்க. ஏதாவது வாங்குவதற்கென்று வெளியில் சென்றுவிட்டு அந்த அன்னைக்கு வெறும் கையுடன் வீட்டிற்கு திரும்பாதீர்கள். தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் தான் வாங்க வேண்டும் என்பது கிடையாது. வீட்டிற்கு தேவையான மங்கள பொருட்கள் ஏதாவது கூட வாங்கி வரலாம். நீங்கள் நினைத்து சென்ற பொருள் கிடைக்கவில்லை என மறந்தும் வெறும் கையோடு அட்சய திருதி அன்னைக்கு வீட்டிற்கு வரவே கூடாதுங்க. அட்சய திருதியை அன்று பூஜையில் வைத்து வேண்டிக் கொண்டு சுவாமி கயிறு, ரட்சை ஏதாவது கட்டிக்கொள்வதாக இருந்தால் அந்த கயிறு மிக நீண்டதாக இல்லாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். அட்சய திருதியை அன்று கடன் வாங்கவோ கடனை திருப்பி கொடுக்கவோ செய்யாதீர்கள். அட்சய திருதியை அன்று யார் வந்து யாசகம் கேட்டாலும் காசோ அல்லது உணவோ தவறியும் கூட இல்லை என்று சொல்லிவிடாதீர்கள். யாரிடமும் கோபப்படவோ எதிர்மறையான சொற்கள் பேசுவதோ கூடாது. கண்டிப்பாக அசைவம் அந்த அன்னைக்கு சாப்பிடவே கூடாது. அட்சய திருதியை நாளில் உங்களின் இஷ்ட தெய்வத்திற்கு அல்லது பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காகவோ வேண்டுதலுக்காகவோ விரதம் இருக்க துவங்கலாமே தவிர இந்த நாளில் விரதத்தை கண்டிப்பாக நிறைவு செய்யக்கூடாது. அட்சய திருதி அன்று தங்கமோ வெள்ளியோ அந்த மாதிரி பொருட்கள் வாங்க முடியலை அப்படின்னா எளிமையான ஒரு மங்கள பொருட்கள் என்னென்னன்றதை நான் ஒரு தனி பதிவாகவே கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.